Welcome to Arasampattu village லைஃபாக இருந்தது. இப்போ அரசம்பட்டு மண் வாசனையாக மாற்றிருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் நீங்கள் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரைஸ் மில்லில் இப்போ சீசன் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து நெல் ஊற வச்சு வேக வச்சு மொதல் நாள் காய்ச்சலுக்கு ரெடியாக இருக்குது. ஊற வைக்கிறதும் வேக வைக்கிறதும் இன்னொரு வாட்டி வீடியோ கண்டிப்பாக போடுறேன். பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பாருங்கள். பெரிய பெரிய சேனல்லாம் பார்க்குறீங்க, குட்டியாக இருக்க சேனலையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்களேன். சரி, பா பார்க்கலாம். இது போல் நெல் நல்லா பரட்டிட்டு இந்த இதில் வந்து நிரவி விடுவாங்க. நிரவி விட்டுட்டு நெல் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். மொதல் நாள் காய்ச்சல்னால ஈரமாக இருக்கும். இந்த மாதிரி கரை மாதிரி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு காற்று போன பிறகு அந்த தரை ஈரம் சுத்தமாக காஞ்ச பிறகு பெரட்டி விடுவாங்க. பெரட்டுறதும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி முறத்தை வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு இது பண்ணுவாங்க. ஒரு ஸ்டெப் மட்டும்தான் இதில் நான் போட்டிருக்கேன். இன்னும் நிறையா ஸ்டெப் இருக்குது. இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு காய வைப்பாங்க. மொதல் நாள் காய்ச்சல் மட்டும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆகும். மறுநாள் அடுத்த நாள்லாம் ஒரு சீக்கிரத்துலேயே முடியும். மொத்தம் மூணு அஞ்சு அஞ்சு வேளை காய வைப்போம் நெல்லை. ஏன்னா வருஷத்துக்கு தாங்கணும்ல அந்த அரிசி, அதனால் இந்த மாதிரி செய்வோம். நல்லா பெரட்டி விட்டுட்டு லெவலாக ஆக்கிட்டு பெரட்டுறது கிண்டுறது எல்லாமே செய்வாங்க. இந்த ரெண்டு ஸ்டெப் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். மொதல் நாள் காய்ச்சல் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். அரைக்கிறது இதெல்லாம் எதுவுமே காட்டலை. சின்ன
அப்புறம் சாயங்காலம் ஆகிடுச்சி. அப்புறம் பால் கறக்க வந்தார். ஆனால் பால் மாட்டுக்கு கறந்துட்டு இருக்காங்க. கா பால் கறக்கிறது பாருங்கள், இப்படி இப்படி தான் எண்ணெய் வச்சு தண்ணி அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு அப்புறம் எண்ணெய் வச்சு பாலை கறக்கிறது. அப்புறமே ரெண்டு குட்டை வந்து குமிச்சிட்டு வேலை முடிஞ்சிருச்சு.